சீனா, பாகிஸ்தான், அமெரிக்கா இந்த மூணு நாடுகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரையாங்கிள் நட்பானது முக்கியமான ஒரு கட்டத்தை எட்டி இருக்கு. நீ எப்படிரா அமெரிக்கா கூட ட்ரேட் பண்ணலாம், உனக்காக நான் எவ்வளோ பணத்தை செலவு பண்ணியிருக்கேன், பல பில்லியன் டாலரை போட்டு பலூச்சிஸ்தானுக்குள்ள எவ்வளோ இன்ஃப்ராவை ரெடி பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எப்படிரா என்ற பேச்சை மீறி நீ அமெரிக்கா கூட ஒட்டு உறவு வச்சுப்ப, உன்னை ஊரை விட்டே ஒதுக்க போறேன்டான்னு சொல்லிட்டு சீனா கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வந்தா எப்படி இருக்கும்? அதுக்கான அறிகுறிகள், அதுக்கான பிள்ளையார் சுழிகள் போடப்பட்டிருக்கிறதா சைனாவோட ஊடகங்கள்ல சமீபத்தில் ஒரு செய்தி ரொம்பவே வேகமாக பரவிட்டு இருக்கு. அதாவது பலூச்சிஸ்தான் மாகாணத்துல எப்படி சைனாவால ஒரு ப்ராஜெக்டை எக்ஸ்பேண்ட் பண்ண முடியாம தடுமாறிட்டு இருக்காங்களோ அதே ஒரு நிலைமைக்கு அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான மினரல் டீல், ஐநூறு மில்லியன் வர்த்துடைய யூஎஸ்எஸ்எம்மோட அந்த மினரல் டீலுக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கு சைனா முயற்சி பண்றதாகவும் ஒரு செய்தியானது வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, பங்காளியோட இந்த ப்ராஜெக்ட் எதுக்கு பாகிஸ்தானுக்கு தேவை, இது வரதுனால பாகிஸ்தானுக்கு என்னென்ன விதத்துல நன்மைகள் விளையும், ஆனால் அது மட்டும் இல்லாம அதிகார போட்டியை பாகிஸ்தானுக்குள்ள இது எப்படி கிரியேட் பண்ணிருக்கிறதுன்றது கொஞ்சம் நம்மளோட ஸ்டைலில் ஒரு அனாலிசிஸ் மாதிரி பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham வழங்கும் T P Trendings. Pakistan and unpayable debt, a never ending love story. இதை வந்து நான் நக்கலுக்காகலாம் சொல்ல, உண்மையிலே தான் சொல்கிறேன். முதல்ல பாகிஸ்தானோட பொலிட்டிக்ஸை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டால் தான் எதுக்கு பாகிஸ்தான் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்காங்கன்றது தெரியும். ஆக்சுவலாக பாகிஸ்தானை கிரிட்டிசைஸ் பண்ணணுன்றதோ இல்லை பாகிஸ்தானை பற்றி ரொம்ப மோசமாக பேசணுன்றதோ நம்மளோட நோக்கம் கிடையாது. அவங்க பண்ணி வச்சிருக்கிறது அந்த மாதிரி, ஸோ பேசி தான் ஆகணும், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பாகிஸ்தானோட வரலாறு இல்லை பாகிஸ்தானோட அரசியலை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்டாக அவங்களோட ஸ்பெண்டிங், அவங்களோட பட்ஜெட்ன்றதே முழுக்க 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 முழுக்கன்னு சொல்ல முடியாது, மோஸ்ட்டாக ராணுவத்தை மையப்படுத்தி தான் இந்த இடத்துல நடத்தப்படும். அதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட், அவங்களோட ஃபியூச்சரிஸ்டிக் விஷன், இதை பற்றின ப்ராஜெக்ட்ஸ்க்காக ஒதுக்கப்படுமே தவிர முதல் முன்னுரிமைன்றது ராணுவத்துக்கு தான் கொடுக்கப்படும். எல்லா நாடுகள்லையும் கொடுக்கப்படும். ஆனால் உங்களோட பட்ஜெட்டில் நீங்கள் ராணுவத்துக்கு செலவு பண்ணலனாலும் மாட்டிப்பீங்க, முழுசாக ராணுவத்துக்கு மட்டுமே செலவு பண்ணாலும் மாட்டிப்பீங்க. இதில் வந்து பாகிஸ்தான் அந்த ரெண்டாவது கேட்டகரி, முழுசாக ராணுவத்துக்கு செலவு பண்ணிட்டு அதில் மாட்டி இருக்கக்கூடிய கேட்டகரி. இப்போ ஒரு நாட்டோட வளர்ச்சின்றது ஜிடிபி குரோத்தை வச்சு அனலைஸ் பண்ணும். ஆனால் அதே நாடு எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் அடி வாங்கியிருக்காங்க, அந்த நாடு எந்த அளவுக்கு கடனில் இருக்காங்க, அவங்களால அதுலேருந்து மீள முடியுமா முடியாதா, திவாலை நோக்கி போயிட்டு இருக்காங்களான்றத ஜிடிபி டு டெப்த் ரேஷியோன்ற ஒரு அனாலிசிஸ் மூலியமா பண்ணுவாங்க. இது என்ன ரேஷியோ, இது என்ன கணக்கெடுப்புன்னு கேட்டிங்கன்னா, அந்த நாட்டோட பொருளாதார வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு, அந்த நாட்டோட கடன் எவ்வளோ இருக்கு, இது ரெண்டுத்தோட விகிதாச்சாரம் எந்த அளவுக்கு இருக்கு. ஒரு நாட்டோட பொருளாதார வளர்ச்சியில இருபது சதவீதத்துக்கும் கீழே, இல்லை இருபது சதவீதம் கூட வேணாம், பத்து சதவீதத்துக்கும் கீழே அவங்களோட டெப்ட் ரேஷியோ இருந்தால் அதை ஒரு நல்ல கேட்டகரியாக சொல்லுவாங்க. இருபது வந்து ரொம்ப ரிஸ்கான ஜோன், அதாவது இதுக்கு மேலே போச்சுன்னா அந்த நாட்டுக்கு பிரச்சனைன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கேட்டகரியில் பார்க்குறப்போ பாகிஸ்தானோட டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோன்றது எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜுக்கும் அதிகமாக இருக்குது. வ வரலாறுகளில் ரொம்ப மோசமான நிலைமையில இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் இருந்தது எடுத்து பார்த்தோன்னா அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு சதவீதம் தான். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நிதியாண்டில் அவங்களோட டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ்ன்றது இருக்கு. ஸோ ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில இப்போ பாகிஸ்தான் மாட்டிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில ஆபத்தில் இருக்கக்கூடிய தன்னோட வேலையாளா இல்லை வேண்டாம், சரி ஓகே ஸோ இந்த நிலைமையில ஆபத்தில் இருக்கக்கூடிய தன்னோட உற்ற நண்பனான பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா உதவணும்னு முடிவு பண்றாங்க. இது வந்து அவங்க உதவி பண்ணணும்னு முடிவு பண்ண மாதிரிலாம் இல்லை. பாகிஸ்தான் வந்து வேற வழி இல்லாம ஐயா எங்களை உங்களை விட்டா காப்பாத்துறதுக்கு யாரும் இல்லை சாமி, நீங்க தான் எங்களை காப்பாற்றணும்னு சொல்லி பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. காரணம் அதுக்கு என்ன காரணம்ன்றதை நான் கடைசியாக சொல்றேன். பாகிஸ்தான் வந்து அமெரிக்கா கூட ஒரு முக்கியமான டீல் இந்த இடத்துல மேக் பண்றாங்க. மிசோரி பேஸ்ட் நிறுவனமாக இருக்கக்கூடிய யூஎஸ்எஸ்எம் கூட ரொம்ப ஒரு முக்கியமான மினரல் டீலை மேக் பண்றாங்க. ஐநூறு மில்லியன் வர்த் ரேர் எலம் ஐநூறு மில்லியன் வர்த்துடைய ஒரு ப்ராஜெக்ட் ரேர் எர்த் எலமெண்ட்ஸ் ஆர்இன்னு சொல்லக்கூடிய அந்த உலகத்தோட ரொம்ப ரேராக இருக்கக்கூடிய கனிம வளங்களை எடுக்கிறதுக்கான ஒரு டீல். இந்த பாகிஸ்தானோட இயற்கை வளத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட எஸ்டிமேட்டட் அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா ஆறு ட்ரில்லியன் வரைக்கும் இந்த ரொம்ப அபூர்வமான கனிம வளங்கள் பாகிஸ்தானுக்குள்ள இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது பாகிஸ்தான் வந்து லிஸ்டட் கண்ட்ரீஸ்ல இருக்காங்களா, அவங்க அவங்களோட ரிசர்வ்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்காங்களான்ற ஒரு கணக்கை நம்ம பார்த்தோம். உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள் ஒரு தொண்ணூறு நாடுகள் வரைக்கும் அதிகப்படியான ரேர் எர்த் எலமெண்ட்ஸோட ரிசர்வ்ன்றதை வச்சிருக்காங்க. அதாவது அந்த நாடுகளில் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள் யார் யாருன்னு பார்த்தோன்னா இந்தியா கிட்ட இந்த அளவுக்கு கணிசமான அளவுக்கு இருக்கு. நம்ம கிட்ட வந்து ஆல்மோஸ்ட் நம்ம உலகத்தோட ஒட்டுமொத்த ரேர் எர்த் எலமெண்ட்டோட ரிசர்வ்ல அஞ்சு புள்ளி மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளோட ஷேர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு நாடுகள்ல இது இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாலும் முதல் இடத்துல சீனா இருக்காங்க. இவங்க கிட்ட நாற்பத்தி நாலு மில்லியனுக்கும் அதிகமான நாற்பத்தி நாலு மில்லியன் மெகாடன்ஸ்க்கும் அதிகமான ரேர் எர்த் எலிமெண்ட்ஸோட ரிசர்வ் ஆனது இருக்கு. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதுல மூணாவது இடத்துல பிரேசிலுக்கு அடுத்தபடியா இருக்காங்க. என்னடா சம்மந்தமே இல்லாம இந்த இடத்துல இந்தியாவை கொண்டு வந்து சேர்க்கிற, இந்தியா எப்படி இந்த லிஸ்ட்ல வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றேன். இந்த ரேர் எர்த் எலமெண்ட்னு சொல்லக்கூடியது சில நாடுகள்ல, அதாவது தொண்ணூறு நாடுகள்ல இருக்கிறத ஐடென்டிஃபை பண்ணாலும் அதை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் எந்த அளவுக்கு அந்த ரேஷியோ கான்சன்ட்ரேஷன் இருக்குன்றதை பார்க்கணும். அப்படி பார்க்குறப்போ சீனா தான் இதுல டாப்ல இருக்காங்க. நாற்பத்தி நாலு மில்லியன் மெகாடன்ஸோட முதல் நாடா டாப்ல ஏறி உட்காந்துட்டு இருக்காங்க. இரண்டாவது இடத்துல பிரேசில் இருபத்தி ஒரு மில்லியன் மெகாடன்ஸ். மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்தியா நூத்தி முப்பது மில்லியன் மெட்ரிக் டன்ஸ், மெகாடன் கிடையாது, மில்லியன் மெட்ரிக் டன்ஸ். இது அபிஷியலா யூஎஸ்ஜிஎஸோட இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான டேட்டா. ஸோ இந்தியா கிட்ட இந்த அளவுக்கு வாஸ்ட் ரிசர்வ்ஸ் ஆனது இருக்கு. இது குறிப்பிட்ட சில எலமெண்ட்ஸோட கேட்டகரி, இதுவும் ரேர் எர்த் எலமெண்ட்ஸோட அந்த ஒரு சப் கேட்டகரிக்கு கீழே தான் வரும். அப்படி பார்க்குறப்போ இந்தியா கிட்ட ஒரு பெரிய ரிசர்வ் ஆனது இருந்தாலும் நம்ம கிட்ட அதை கம்ப்ளீட்டா இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது கிடையாது. இந்த ரேர் எர்த் எலமெண்ட்ஸோட ஹையஸ்ட் கான்சன்ட்ரேஷன்றது ஹிமாலயாஸ் இருக்கக்கூடிய பகுதிகளையும் நம்மளோட ஆற்று படுகைகளையும் அதிகமாக கிடைக்கிறதுனால இதை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நமக்கு இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கம்மி. அதை எக்ஸ்ப்ளோர் பண்றதும் அந்த ரீஜியன்ல ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக்கும். ஸோ இதை பத்தின பெரிய மைனிங்கை இப்போதைக்கு இந்தியா ஒரு பெரிய விஷயமா எடுக்கல. அப்படி இருக்கப்போ பாகிஸ்தான் இப்போ எதுக்கு இதில் கை வைக்கணும்? அவங்க கிட்ட வேற எந்த வளமும் கிடையாதா? இந்த ஒரு ரேர் எர்த் எலமெண்ட்ஸில் கை வைக்கிறதுனால பாகிஸ்தானுக்கு என்ன பெரிய ஆதாயம் கிடைச்சிரும் நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆதாயம் கிடைக்கிறது ரெண்டாவது பட்சம். முதல்ல இதை இவங்களால எடுக்க முடியுமான்றதை பார்க்கணும். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் சவுத் ஏஷியன் டெரரிசம் போர்ட்டலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இந்த ஒரு காலகட்டத்தோட டேட்டா பேஸ் எடுத்து பார்த்தோன்னா ஆசிய கண்டத்திலேயே அதிகமாக தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முதல் நாடாக இந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தெஹ்ரிகே தாலிபான்ஸ், பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இவங்க மூலயமா பாகிஸ்தானுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள் இரண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் மிக மோசமான ஒரு அளவுகோலை இப்போ எட்டியிருக்கு. கடைசியாக பார்த்தோன்னா இரண்டாயிரத்தி எட்டில் ஆயிரத்தி இருபத்தி ஓரு செக்யூரிட்டி பர்சனல்ஸ், காவலர்கள், இராணுவ இராணுவ வீரர்கள், இராணுவ அதிகாரிகள்னு சொல்லிட்டு ஆயிரம் நபர்களுக்கும் அதிகமாக இறந்தது தான் அந்த நாட்டோட மிக மோசமான வரலாறாக சமீபத்தில் பதிவாகியிருக்கு. ஆனால் அதை பிரேக் பண்ணுறது இந்த வருஷத்தில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே தொள்ளாயிரத்தி அறுபதுக்கும் அதிகமான நபர்கள் தெஹ்ரிக் தாலிபான்ஸ்னாலையும் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மினாலையும் இந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்காங்க. இன்னொரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாகிஸ்தான் கிட்ட இருக்கிறதுல தொண்ணூறு சதவீதம் இந்த ரேர் எர்த் எலமெண்ட்ஸ்ன்றது பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி போராடக்கூடிய அந்த ஒரு மாகாணத்தில் தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ பாகிஸ்தானுக்கு இதை எடுக்கிறதுலையுமே பெரிய பிரச்சனை இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. சரி, ஓகேப்பா, இப்போ பாகிஸ்தான் வந்து இந்த ஒரு டீலை மேக் பண்ணிட்டாங்க, அதில் பிரச்சனை இருக்கு. அப்படி இருந்தாலும் இதை வந்து லாபகரமான தொழிலாக அவங்களால மாற்ற முடியுமா? ஏன்னா இப்போதைக்கு வந்து அதிகார போட்டியை கிரியேட் பண்ற மாதிரி அசிம் முனீர் அவர்களுக்கும் ஷபாஸ் ஷெரீப் அவர்களுக்கும் நடுவுலையே அதிகார போட்டியை கிரியேட் பண்ற மாதிரி இந்த ஒரு பிரச்சனையானது வந்துருச்சு. இதில் பாகிஸ்தானுக்கு லாபம் ஏதாச்சும் வருமா? அப்போ அமெரிக்கா இதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கான காரணம் என்ன? லாபம் இல்லைனா அந்த ஒரு காரணத்தை நம்ம பார்க்கணும்ல. சிம்பிளான ஒரு ரெண்டு கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். High grade deposits, low grade டெபாசிட்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நான் வந்து ஒரு இடத்துல ஒரு வேலையை செய்கிறேன். அந்த வேலையை செய்கிறப்போ கம்மியான இடத்துல அதிகமான ஒரு பொருள் கிடைச்சதுன்னு வைங்க, எனக்கு அதனால லாபம் கிடைக்கும். ஸோ நான் அதுக்கு போடக்கூடிய எஃபர்ட்டும் அதுக்கு நான் போடக்கூடிய அந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது கம்மியாகவும் எனக்கு லாபமானது நிறைய கிடைக்கும். ஆனால் ஒரு இடத்துல இருக்கிற ரிசர்வே கம்மி, அந்த இடத்துல நான் அதிகமாக போட்டு தோண்டிட்டு இருக்கேன், அதிகமாக அந்த இடத்துல என்னோட எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா அது எனக்கு பெரிய ஒரு பாதிப்பு தான் கொடுக்கும். இதை இன்னும் நல்ல சிம்பிளான ஒரு உதாரணம் சொல்கிறேன்னு வைங்க. எங்கள் ஊரில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தை வந்து நான் குத்தகைக்கு எடுக்கிறேன். அந்த குளத்துல மிஞ்சி பார்த்தோன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கான மீன் இருக்குன்னு வைங்க. அந்த குளத்துல பத்தாயிரம் ரூபாய்க்கு மீன் இருக்குது. ஆனால் அதில் எவ்வளோ எத்தனை என்னால் பிடிக்க முடியுன்றது எனக்கு தெரியாது. நான் வந்து ஒரு பத்து பேரை கூப்பிட்றேன். பத்து பேரை கூப்பிட்டு ஆளுக்கு நூறுரூபா கொடுத்து நீங்கள் போயிட்டு அந்த குளத்துல மீனை பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். அவங்களும் போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் கூலி நூறுரூபா ஏதோ பிடிச்சிட்டு வெளியில் வராங்க. ஆளுக்கு பார்த்தோன்னா ஒரு இரநூறுவா இரநூறுவா அளவுக்கு மீனை பிடிச்சிட்டு வராங்க. ஆனால் இன்னமும் அந்த குளத்துல வந்து மீன் நிறைய இருக்குது. ஸோ ரெண்டாயிரம் ரூபா மீன் இவங்க பிடிச்சிட்டாங்க, மீதி இன்னும் எட்டாயிரம் ரூபா மீன் அந்த இடத்துல இருக்குது. அப்படி பார்க்குறப்போ மார்க்கெட்டில் நான் இவங்களுக்கு கூலி போக விற்றாலும் எனக்கு அதில் ஆயிரம் ரூபா லாபம் கிடைக்கும். அதன் மூலியமா நான் அதுக்கு கட்ட வேண்டியது கட்டிட்டு எனக்கான லாபத்தை நான் அதில் எடுத்துப்பேன். இது முதல்ல இருக்கக்கூடிய கேட்டகரி, ஹை கிரேட் டெபாசிட்ஸ்னு சொல்லலாம். இரண்டாவது இருக்கக்கூடியது என்னன்னா, அதே பத்து பேரை நான் இப்போ அந்த குளத்துக்கு அனுப்புறேன். அதே அளவுக்கு அந்த இடத்துல மீன்கள் இருக்குன்னு வச்சுப்போம். ஆனால் இந்த நபர்களால் அதை பிடிக்க முடியல. அந்த இடத்துல தண்ணி அதிகமாக இருக்குது. தண்ணி அதிகமாக இருக்க இடத்துல மீன் என்னதான் பத்தாயிரம் ரூபா அளவுக்கான மீன் இருந்தாலும் அந்த தண்ணியோட கான்சன்ட்ரேஷன்ல அந்த மீன் ரொம்ப இருக்குது. இங்கே ஒரு மீன் இருக்குது, அங்கே ஒரு மீன் இருக்குன்னா அவங்களால அதை பிடிக்க முடியாது. அப்படி இருக்கப்போ பத்து பேர் உள்ளே இறங்கி ஆளுக்கு ஐம்பது ரூபா அளவுக்கு மீனை பிடிச்சிட்டு வந்தாங்கன்னு வைங்க, ஒட்டு மொத்தமாக எனக்கு அதில் வருமானன்றது சுத்தமாக வராது. ஆயிரம் ரூபாய்க்கு ஆள் கூலி கொடுத்து ஐநூறு ரூபாய்க்கு அந்த இடத்துல மீன் வாங்குற ஒரு கதையாக போயிடும். இது இந்த இடத்துல லோ கிரேட் டெபாசிட்னு சொல்லுவாங்க. இதை இன்னும் சிம்பிளாக ஒன்லைனில் சொல்லணும்னா, நம்ம கேஜிஎஃப் சொல்லலாம், கோலார் கோல்ஃபீல்ட்ஸ். இது ஏ இந்தியாவோட ஒரு முதன்மையான தங்க சுரங்கமாக இருந்துச்சு. ஆனால் அந்த இடத்துல எடுக்கிற தங்கத்தோட வேல்யூன்றது அந்த இடத்துல செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட்டை விட கம்மியாக இருந்ததுனால அந்த கேஜிஎஃப்னு சொல்லக்கூடிய கோலார் தங்க சுரங்கத்தையும் அந்த இடத்துல மூடிட்டாங்க. ஸோ நான் இன்வெஸ்ட் பண்ணுற காசை விட, உள்ள நான் கொட்டுற காசை விட அதிகப்படியான வருமானம் எனக்கு கிடைக்கணும். அப்படி இருக்கப்போ அதை விட கம்மியாக வந்துச்சுன்னா எனக்கு அது மொத்தமாக நஷ்டமாக முடியுன்றது இதன் மூலியமாக வெளியில் தெரிய வரும். அதே ஒரு மெத்தட் தான் இப்போ பாகிஸ்தானுக்கும் பொருந்தும். பாகிஸ்தான் கிட்ட இப்போ ஒரு ஆறு ட்ரில்லியனுக்கான இயற்கை வளம்ன்றது இருந்தாலும் அவங்க கிட்ட இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிடையாது. இங்கே கொஞ்சம் இந்த நியோடைமியம், சோடோடைமியம் எல்லாம் வந்து பாகிஸ்தானில் இருக்குது. ஆனால் இதோட கான்சன்ட்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்குன்னா, இந்த இடத்துல ஒரு சுரங்கம் தோன்றோம்னா இங்கேருந்து நூறு கிலோமீட்டர் தாண்டி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ரொம்ப கம்மியான ரிசர்வ் இருக்க மாதிரி அவங்களோட ஜியாலஜிக்கல் சர்வேல இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. அண்ட் பாகிஸ்தான் கிட்ட இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய பிரச்சனைனா அவங்க கம்ப்ளீட்டாக அவங்களோட மேப்பிங்ன்றதை இப்போ வரைக்கும் பண்ணி முடிக்கல. ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு எப்படி ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணுனா, அவங்க கிட்ட ரிசர்வ்ஸ் இருக்கு, ஆனால் ரொம்ப கம்மியான அளவில் இருக்கிறதுனால இதை தாண்டி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ன்றதை அவங்களால கொண்டு வர முடியாது. ஸோ இது எல்லாம் சேர்ந்து ஜஸ்ட் ஒரு ட்ரையலாக தான் இப்போ அமெரிக்காவுக்கு இவங்க இதை பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்க இதை கண்டினியூ பண்ணணும், இல்லை இவங்க இதுக்கப்புறம் அதில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு ஆரம்பிச்சாங்கன்னா அது அந்த நிறுவனத்துக்கு லாபமாக இருந்தால் மட்டும்தான் பாகிஸ்தானுக்கு உதவுவாங்க. அப்படி இல்லையா இவங்களால எதனா வேலை ஆகணும்னா மட்டும்தான் உதவுவாங்க. இவங்க நினைக்கிற மாதிரி அவங்க பொருளாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாகவோ இல்லை அவங்க பொருளாதாரத்தை புரட்டி போடக்கூடிய ஒரு நிகழ்வாகவோ இது மாறாது. அண்ட் அதை விட ரொம்ப முக்கியம் இந்த அதிகாரம் சம்பந்தப்பட்ட போட்டி. அசீம் முனீர் அவர்கள் பாகிஸ்தானோட ஜெனரலாக இருக்கக்கூடியவர் உண்மையிலேயே ரொம்ப ஒரு கேப்பபிளான மனுஷன் தான். அதெல்லாம் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. நம்ம வந்து நிறைய கலாய்க்கிறதுக்காக சொல்லலாம், இல்லை சில விஷயங்கள் அவங்களுக்கு எதிராக பேசலாம். இது வரைக்கும் எந்த பாகிஸ்தானோட அரசியல்வாதியும் செய்யாத ஒரு விஷயத்த இவர் பண்ணியிருக்காரு. அதாவது வெளிநாடுகள்லேருந்து முதலீடுகளை கொண்டு வந்து நீ என்ன வேணா எடுத்துக்கோ என் நாட்டில இருந்து, ஆனால் எனக்கு வருமானம் தேவைன்ற ஒரு விஷயத்த இது வரைக்கும் பாகிஸ்தானோட அரசியலில் யாரும் பேசினதில்லை. ஒரு சேல்ஸ்மேன் மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸோட எக்ஸாம்பிள் அது என்ன சொல்லுவாங்க, அதோட இது ஒன்று சொல்லுவாங்களே, ஆ சாம்பிள், அந்த சாம்பிள்லாம் கொண்டு போயிட்டு அமெரிக்காவுக்கு கொடுக்குற அளவுக்கு உள்ளே இறங்கி வேலை செய்கிறாருன்னா அந்த இடத்துல பிஎம்மோட போஸ்ட்டுக்கு இது ஒரு ஆப்பு கிரியேட் பண்ணியிருக்கு. இவங்களுக்குள்ள இப்போ இன்டர்னல் ரியாட் எப்படி மாற ஆரம்பிச்சிருக்குன்னா, யார் உண்மையிலேயே சுப்பீரியர், ஆல்ரெடி அங்கே ராணுவம் தான் பலம் வாய்ந்தது, இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லிட்டு சில குறிப்பிட்ட சில அதிகாரங்கள் இருக்கும். இப்போ அதுவும் அவருக்கு இல்லை. பாகிஸ்தான் முழுக்க இப்போ அசீம் முனீரை வந்து ஹீரோவாக பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகளாக இருக்கட்டும், இந்தியா மேலே நான் அணு ஆயுதங்களை வீசிடுவேன்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு ஹீரோயிக் ஸ்டேட்மெண்ட்ஸாக மாறிடுச்சு. அப்படி இருக்கப்போ ஒட்டுமொத்த பாகிஸ்தானோட பொலிட்டிக்கல் பவரும் இப்போ அசீம் முனீர் பக்கம் திரும்பிட்டு இருக்கு. இப்போ ஷபாஸ் ஷெரீஃபுக்கு என்ன ஒரு நிலைமையில இருக்காருன்னா, ஆக மொத்தத்தில் என்னையும் முடிச்சு விட்டுறீங்கன்னு ஒரு நிலைமையில தான் இந்த இடத்துல இருந்திருக்காரு. இப்போ சைனாவோட மெயின் ரோல் இதில் என்ன? இப்போ இந்த அளவுக்கு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. பலூச்சிஸ்தான்ல இந்த அளவுக்கு இயற்கை வளங்கள் இருந்தாலும் அதனால பாகிஸ்தானுக்கு பெருசாக லாபம் இல்லை. அதாவது அவங்க செலவு பண்ற காசை அவங்க எடுக்கணும்னா நிறைய அதில் இன்னும் இன்னும் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு அது இழுத்துக்கிட்டே இருக்குன்றது தெரியுது. அப்போ சைனா அதில் எப்படி ரோல் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, இல்லை எப்படி இந்த இடத்துல அமெரிக்காவை கவுண்டர் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது தானாக நடக்கும். ஒன்றும் இல்லை, Baloch Liberation Army China Pakistan economic காரிடர்ன்றது இந்த பலூச்சிஸ்தான் வழியாக தான் போயிட்டு இருக்கு. இந்த பலூச்சிஸ்தானில் பதினெட்டு பில்லியனுக்கும் அதிகமாக சீனா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் அவங்க பண்ணியிருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஏதாச்சும் ஆயிருக்கான்னு பார்த்தோன்னா கிடையாது. இல்லை ப்ராஜெக்டோட க்ரோத் எந்த அளவுக்கு அந்த இடத்துல முன்னேற்றமானது ஏற்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு இவங்க பலூச்சிஸ்தானில் அவங்களோட இன்ஃப்ராவை ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா வெறும் இருபத்தி ஒன்பது சதவிகிதம்.
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இந்த ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு அஞ்சு வருஷத்தில் இந்த இருபத்தி ஒன்பது பர்சன்டேஜ் தான் இவங்களுக்கு க்ரோத் இருக்குன்றது பலூச்சிஸ்தானில் எவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ரகிளை இவங்க இந்த இடத்துல சந்திச்சிருக்காங்கன்றது தெரியுது. சைனாவால் பலூச் லிபரேஷன் ஆர்மியை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்னா சைனாவோட இன்ஜினியர்ஸ் இது வரைக்கும் அஞ்சுக்கும் அதிகமான நபர்கள் இறந்துருக்காங்க ஐஇடி பிளாஸ்டில் மட்டும். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வந்து திடீர்னு ஒரு ட்ரக் மோதி அதை வெடிக்கிறது அந்த மாதிரி சொல்லிட்டு அஞ்சு நபர்கள் முக்கியமான இன்ஜினியர்ஸ் இறந்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பலூச்சிஸ்தான் ப்ராவின்ஸில் திரும்பவும் அமெரிக்கா வந்திருக்காங்க, பாகிஸ்தானோட சேர்ந்து அமெரிக்கா பண்ண போகிறாங்க, சில வேலைகளை பண்ண போகிறாங்கன்றதை சைனா எதுவுமே ஸ்டாப் பண்ணாமல் நின்று வேடிக்கை பார்க்க போகிறாங்க. அதுக்காக பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆம் பண்ணுவாங்க, கண்டிப்பாக அந்த ஒரு பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா அடுத்தது அவங்களே மாட்டிக்குவாங்க. பாகிஸ்தானுக்கு இவங்க ஒரு மிகப்பெரிய செக் பாயிண்ட் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீ இதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு உதவிகள் பண்ணுற, இல்லை உன்னோட எக்கனாமிக் டீல்ன்றது இந்த சிபெக்கில் ஏதாச்சும் பிரச்சனை கொண்டு வருதுன்னா இதுக்கப்புறம் உன்னோட ப்ராஜெக்டை நீ பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு சைனா பின்வாங்கிறதுக்குமான அந்த வாய்ப்புகள் இருக்குது. ஒட்டுமொத்தமாக அவங்க பாகிஸ்தானை விட்டுட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதன் மூலியமாக ஆதாயம் இருக்குது. இந்தியாவை கண்டெயின் பண்ணணும், இந்தியாவை கார்னர் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அவங்களோட பைப் லைனில் இருக்குது. ஆனால் அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸை குறைக்கிறதுக்கு இந்த பலூச் லிபரேஷன் ஆர்மியோட ஆட்டத்தை அலோவ் பண்ணுவாங்க. இந்த ஆட்டம்ன்றது அலோவ் பண்ணப்படுறப்போ தாலிபான்ஸ்க்கு எதிராக என்ன மாதிரி ஒரு பிரச்சனை அமெரிக்கா ஃபேஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு பிரச்சனை இந்த இடத்துல ஃபேஸ் பண்ணுவாங்க. நினச்சி பாருங்க, ஒரு சுரங்கத்துல இருந்து ஒரு முக்கியமான மினரல் கார்கோ ரயில்வே ட்ராக் மூலியமாக போயிட்டு இருக்கு அமெரிக்காவுக்கு, அமெரிக்காவோட நிறுவனத்துக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா போர்ட்டில் வச்சு தான் அவங்களால மாற்ற முடியும். அந்த ஒரு ட்ராக்கை இவங்க ப்ளோ பண்ணிட்டாங்க, இல்லை அந்த ஒரு ட்ரெயினை வந்து இவங்க வெடிக்க வச்சுட்டாங்கன்னா எப்படி இருக்கும் ஒரு சினாரியோ. ஆல்ரெடி இதெல்லாம் பலூச்சிஸ்தானில் நடந்திருக்கு. இதோட ட்ரெய்லர் எல்லாம் அடுத்து இந்த டீலானது சைன் பண்ணப்பட்டு அடுத்தடுத்த ஷிப்மெண்ட்ஸ் போகிறப்போ நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மெயினாக அந்த அதிகார போட்டியானது பாகிஸ்தானில் ஆரம்பிச்சிருச்சு. அசிம் முனீரா டீம் அசிம் முனீர், டீம் ஷபாஷ் ஷெரீப், உங்களோட சப்போர்ட் யாருக்குன்றதை மறக்காம சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் விடுபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.